ஒரு இந்திய குடியுரிமை எடுக்க குடிமகனுக்கு குடிக்க ஒரு கோற்றை கூட இல்ல. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வர கடையை மூடுறாங்க. கையெல்லாம் நடுங்குது. கடவுளே, இதுக்கு எதுவும் வழி இல்லையா? டேய் கம்நாட்டி, கம்மநாட்டியா? கடவுளே, நீயா பேசுற? ஆ, உன்கிட்ட கடவுளோட பேசுவாரா? மேல பர்வா. யாரது? டேய், குடிச்சு ஏன்டா நாசமா போறீங்க? குடிச்சு நீ செத்துக்கிட்டு போயிட்டா உங்க குடும்பத்தை யாரா பார்த்துப்பா? கரெக்டு தான் தல. சாரி தல, இனிமே நான் குடிக்க மாட்டா. போங்கடா போங்கடா, போய் குடும்பத்தை பாருங்கடா. ப்ரோ, அவன் பேச்சா கேக்குறீங்க? ஆமாம் ப்ரோ, ஏன் என்னாச்சு? ப்ரோ, அவனே ஒரு குடிகாரன் ஆயிட்டோ. குடிச்சிட்டு போய் மருத்துவமனை பண்ணுறான். அவன் பேச்செல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஆட நாதாரி பையில, நீங்க குடிகாரன் தானடா? உத்தம மாதிரி பேசினானே. ஓனரு, என்னடா இது? ஏய், என் கழுத்துக்கு ஏதாவது சூனிங்கினி வச்சுட்டியா? என்னால நிமிர கூட முடியல. ஐயோ, அம்மா, மம்மி, விட்டுடுங்க மம்மி. அப்பா தப்பிச்சிட்டா. டேய் ஓனரு, நான் என்ன குழந்தையாடா? எனக்கு ஏன்டா இந்த பொம்மையை வாங்கி கொடுத்துருக்க? ஆனா பரவாயில்ல, அவனை விட நல்லா பேசு. என்ன பண்றான் இவன்? டேய் சொட்டா, அது உப்புடா. ஐயோ, சூத்துக்கு சிங்கரிக்க வச்சுட்டானே. இவனா என்ன பண்றது? என்னது இது? ஐயோ, என்னை காப்பாத்துங்க, என்னை யாராவது தயவு செஞ்சு காப்பாத்துங்க, இவன்கிட்ட இருந்து காப்பாத்துங்க. இவன் ஓனரே இல்ல. என்ன பண்றான் இவன்? ஒரு நாயை கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. இந்தாடா வாங்கிக்கோ சைனா பீஸு. ம் ஐயையோ, நம்மளை பார்த்துட்டானுங்க. லைசன்ஸ் கேட்பானுங்களா? எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கே நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும், நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான்.
有人。
ம் வந்து பார்த்துட்டான் போல இருக்கு. என்னவோ இவன் வாங்கி வச்ச மாதிரி இவனுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதா இருக்கு. கிளம்புறான் கிளம்புறான், வந்து நீயே வந்து படுத்துக்கோ. நான் பைத்தியம், நானும் பைத்தியம், நானும் பைத்தியம். ஏய், நீயும் பைத்தியம் தெரியும். ஒழுங்கா கையை வச்சுட்டு இல்லை நான் அவ்வளவுதான். எதுக்காக என்ன அடிக்க ஆள் அனுப்புன? சும்மா பயமுறுத்ததா? என் முகத்துல பயம் தெரியுதா? என் முகத்துல பயம் தெரியுதா? இல்ல. என்னடா இவ்வளவு மெதுவா போற? நீ இவ்வளவு மெதுவா போனா நான் என்னைக்கு தான்டா வீடு போய் சேர முடியும்? ஏதோ ஒரு போட்டியில நீ தான் ஜெயிச்சியாமே, இப்பதான்டா தெரியுது அந்த முயலும் லட்சணம். போடாடே.
டேய் வஞ்சரம், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாடா நீனு. இப்ப பாரேன், விஷம் விஷம் விஷம், ரொம்ப விஷம் விஷம் விஷம். வாங்க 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 வாங்க. டேய் டேய் டேய், ஏன்டா அவனை போய் அடிக்கிற? அமைதியா இருடா, அவனை ஏன்டா அடிக்கிற? அவன் தானே அந்த கடையோட ஓனரே. நானே ஓசுல சோர்த்திங்க வந்த நீ வேற ஏன்டா? குச்சி மிட்டாய் வேணுமா? சுத்து சுத்து சுத்து, நல்லா சுத்து. இன்னொரு தடவை சுத்து, அப்பதான் குச்சி மிட்டாயே கிடைக்கும். சுத்துறேன்டா சுத்துறேன். நீங்க குச்சி மிட்டாயை கொடுங்க, அப்புறம் உங்களை சுத்துறேன் உங்களை சுத்துறேன். நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மரத்துக்கு மரம் தாவுறோம், செவத்துக்கு செவரு உக்காந்து சாப்பிடுறோம், எங்கேயாவது உருண்டுட்டு கிடக்குறோம். ஆனா அந்த ஹியூமன்ஸ் நம்மள இருந்து தான் வந்தாங்கன்னு சொல்றாங்க.
என்ன வேணும் உனக்கு?
சிக்கன் ரைஸ் வேணும், எடுத்துருவா.
என்ன வேணும் உனக்கு?
பொண்டாட்டி வேண்டா ஓனரு.
என்ன வேணும் உனக்கு?
எதுவும் வேணாம், என்ன நிம்மதியா விட்டா போதும்.
என்ன வேணும் உனக்கு?
ஒரு பீரு ரெண்டு கிரில் சிக்கன் வாங்கினு வாடி சைனீஸு. இந்த தலைக்காணி, சோபா, கட்டிலு எல்லாத்தையும் நான் தான் பிச்சு போட்டேன். என்னை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல தோணுமே, கொடுத்துடு. என்ன பண்றா இவா? ஒன்றும் புரியலையே. இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் இதான் எனக்காடா? என்ன இவனுங்க மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. நம்ம எடுத்துட்டு ஓடிடலாமா? ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஆசீர்வாதம். ஊரில் இருக்கும் எல்லா பிரார்த்தனத்தையும் பண்ணிட்டு வந்து ஆசீர்வாதம் கேட்க. ஐயோ சாமி கிடையாது. அப்ப நீ எதுவுமே பண்ணல அப்படிதானே? எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதான் மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்குது. பண்றதெல்லாம் பண்ண வேண்டியது, ஆசீர்வாதம் தூக்கிட்டு வர வேண்டியது. ஒரு மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்துக்கிட்டு தூங்குற சுகமே ஒரு தனி சுகம். இந்த தலைக்காணி, சோபா, கட்டிலு எல்லாத்தையும் நான் தான் பிச்சு போட்டேன். என்னை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல தோணுமே, கொடுத்துடு. என்ன பண்றா இவா? ஒன்றும் புரியலையே. இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் இதான் எனக்காடா? என்ன இவனுங்க மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்கானுங்க. நம்ம எடுத்துட்டு ஓடிடலாமா? ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, ஆசீர்வாதம். ஊரில் இருக்கும் எல்லா பிரார்த்தனத்தையும் பண்ணிட்டு வந்து ஆசீர்வாதம் கேட்க. ஐயோ சாமி கிடையாது. அப்ப நீ எதுவுமே பண்ணல அப்படிதானே? எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதான் மூஞ்சில எழுதி ஒட்டி இருக்குது. பண்றதெல்லாம் பண்ண வேண்டியது, ஆசீர்வாதம் தூக்கிட்டு வர வேண்டியது. ஒரு மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்துக்கிட்டு தூங்குற சுகமே ஒரு தனி சுகம். ஹே சிச்சிக்கிச்சான், ஹே சிச்சிக்கிச்சான், ஹே மங்குசு, எப்படி இருக்க? ஹேண்ட் ஷேக் குடுறா. டேய் என்னடா என்ன பார்த்து பயந்துட்டு போற மச்சா? ஹே மங்குசு, எப்படிடா இருக்க? ஹேண்ட் ஷேக் குடுறா. ஏடா உன் ஓனர் ஒரு ஹேண்ட் ஷேக் கூட கற்றுக் கொடுக்கலையா உனக்கு? டேய் ஹேண்ட் ஷேக் குடுறா. என்னடா இவன் இப்படி பயந்துட்டு போறான்? நீ உண்மையாவே பூனை தானாடா? பூனை இனத்துக்கே பெருத்த அவமானம்டா உன்னால. ஹே மச்சி, ஹே என்னடா சோகமா படுத்திருக்க? உன்னதான்டா.
ஹேய், என்னடா என்கிட்ட பேச மாட்டியா நீ? இங்க பாருடா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் வந்திருக்கேன். ஒரு ஃபிகர் அங்க வெயிட் பண்ணது வாடா. என்னடா என்கிட்ட கோவப்படுற? உனக்காக தான்டா உன் ஃபிகரை நான் மடக்கி வச்சிருக்கேன். ஏ புளி முட்டை, நீ தானே என் பாலை நேத்து எடுத்து குடிச்ச. உன்னை விட்டா மாட்டேன்டா நானு. உன்னை கடிச்சு கைமா பண்ணல. டேய் நில்லுடா, அவனை விடுங்கடா விடுங்கடா, அவனை நான் கடிக்காம விட மாட்டேன், விடுங்கடா. இனிமே என் பாலை கொடுப்பியாடா? வெள்ள உழுவ. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா ஓனர்கிட்ட நான் போட்டு கொடுப்ப. உன்னை விட மாட்டேன்டா. ஐயோ, இவன் இம்சை தாங்க முடியலையே. எனக்கு வர்ற கோவத்துக்கு இவன் குறவலைய கடிச்சிடலாமான்னு அவ்வளவு கோவம். ஹாய் காய்ஸ், என்ன பாக்குறீங்கோ? எனக்கு என்ன தெரியல, நான் தான் குஃபு பண்டாவில வர வீட்டுக்கிளி. கொல்ல கொல்ல வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல ஊடரை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து. காய்ஸ், பாட்டு கேட்டது போதும், வீடியோக்கு லைக் போட்டு போங்க. எங்க யாரும் இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை. அம்மா இங்க பாருங்க, நம்மள மாதிரியே ஒருத்தவங்க வீடியோ பாக்குறாங்க. ஐயோ, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க.